சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு பண்ணியிருக்கிறார். வருத்தத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் சாபத்தோடும் சாபத்தினுடைய போராட்டத்தோடும் இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாதானத்தை தருவதற்கும் மகிழ்ச்சியை தருவதற்கும் சந்தோஷத்தை தருவதற்கும் இந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக எருசலேமின் வீதியில கழுதை குட்டியின் மேல பவனியாக சென்ற அந்த நாளை இந்த நாளை நாங்கள் உங்கள் நடுவே கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயம் இயேசு கிறிஸ்து எங்கள் வாழ்க்கையில எங்களுடைய பாரங்களை நீக்கி, எங்கள் பாவங்களை நீக்கி, எங்கள் சாபங்களை நீக்கினது போல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லாவித பாரங்களையும் நீக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில இருக்கிறதான வேதனைகளை நீக்கி கண்ணீரை துடைத்து பெரும் மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் கொடுக்க இயேசு கிறிஸ்து உண்மையுள்ளவராயிருக்கிறார். யாரெல்லாம் இந்த ஆண்டவராகிய